டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, 1.5 மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்த பாத்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா.
என்னங்க இங்க ஒப்பித்தல் போட்டியாங்க நடத்திக்கிட்டு இருக்காய்ங்க? படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து ஒப்பிக்கிறதுக்கு. பேப்பர பார்த்து பேசினா என்னங்க தப்பு? மக்கள் பிரச்சனைய தானே பேசுறாரு. ஒரு பேப்பர்ல அழகா எழுதி பிரிப்பேர் பண்ணிட்டு வந்து பேசுறாரு. இதுல என்ன இருக்கு? இதுல என்ன தப்பு இருக்கு? ஸ்டேஜ்ல ஏறி கண்டத பேசுறதுக்கு பதிலா, அழகா என்னென்ன பேச போறோம் அப்படின்னு பிரிப்பேர் பண்ணிட்டு, ஆளுங்கட்சிக்கு எதிராக அவங்க குடுத்த வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேத்தல அப்படிங்கிற கேள்வி தானே கேட்கிறாரு. இது அவர் பேப்பர பார்த்து கேட்டா என்ன? பேப்பர பார்க்காம கேட்டா என்ன? மக்கள் பிரச்சனைய பேசுறாரு. ஆளும் வர்க்கத்துக்கு எதிராக கேள்வி கேட்கிறாருல்ல. இத நம்ம ஆதரிக்கலாம்ல. ஏன்னா நீங்களும் ஆளுங்கட்சிய திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கிறவங்க தானே. அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஒரு நடிகர், நடிகர்னே வச்சுக்குவோம் உங்க பார்வையில. ஒரு நடிகர் கேள்வி கேட்கிறாரு. அதுல என்ன தப்பு இருக்கு? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க ஆளுங்கட்சிகள. கூட சேர்ந்துக்கிட்டு நீங்களும் சேர்ந்து விமர்சனம் பண்றீங்க. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்க்காம, அவர் எப்படி பேசினாரு அப்படிங்கிறத வச்சு நீங்க விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்படி விமர்சனம் பண்ணும்போது தான், உங்க மேல எங்களுக்கு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம்னா, அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத டைவர்ட் பண்ணிட்டு, அவர் எப்படி பேசினாரு அப்படிங்கிறத வச்சு விமர்சனம் பண்ணும்போது, உண்மையிலே நீங்க டிஎம்கேட்ட பெட்டி வாங்கிட்டு தான் பேசுறீங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எங்களுக்கு வரதான் செய்யுது.
நாம் தமிழர் கட்சியில உண்மையான தமிழ் உணர்வாளர்கள் இருப்பாங்க. அவங்க எல்லார்ட்டையும் நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். 2019ல இருந்து 2024 வரைக்கும் சீமான் அவர்களுக்கு ஓட்டு போட்டேன் அப்படிங்கிற உரிமையில நான் ஒரு விஷயத்த சொல்றேன். அண்ணன் பெட்டி வாங்கிட்டார்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.